ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Asmitha Saravanan. இன்றைக்கி இந்த video வில் என்ன பார்க்க போகிறோன்னா சைக்கிள் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. AST East Coach 27T bicycle தான் வாங்கியிருக்கிறோம். Flipkart இல் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். இது வந்து ஆர்டர் பண்ணி எங்கள் வீட்டுக்கு வந்துருச்சு. ஆர்டர் பண்ணி வந்தவொடனே என் பையன் வந்து ரொம்ப துடிப்பில் இருந்தான். சைக்கிள் புது சைக்கிள் வந்துருச்சு அப்படின்ட்டு ஒரு பெரிய ஆர்வத்தில் இருந்தான். அதுக்காக எல்லாம் கட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்னு ஓப்பன் பண்ணி பார்த்தோம். ஓப்பன் பண்ணி பார்த்ததில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களே பாதி சைக்கிள் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் ஃபிட்டிங் வந்து கொஞ்சம் எங்களுக்கு எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. அதனால் கடையில் கொடுத்து தான் நாங்கள் வந்து சைக்கிளை வந்து ஃபிட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம். ஓப்பன் பண்ணி பார்த்ததில் பாருங்கள். ஏன்னா நான் மறுபடியும் கடையில் போய் கொடுக்கணுன்றதுக்காக வெளியெல்லாம் எதுவுமே எடுக்கலை. பாதி அப்படியே ஃபிட் பண்ணியிருக்காங்க. இந்த மேலே அந்த ஹேண்டல் அதெல்லாம் தனித்தனியாக இருக்குது. மீதி எல்லாமே அப்படியே பாதி ஃபிட் பண்ணி இருக்குது. சரி, எதனா டேமேஜ் எதனா இருக்கா அப்படின்றத மட்டும் நாங்கள் பார்த்துக்கிட்டோம். டேமேஜ் எதுவும் இல்லை. இங்கே பாருங்கள், ஹேண்டில் அதெல்லாமே தனித்தனியாக அப்படியே வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது. சரி, அப்படியே போயிட்டு கடையில் போயிட்டு ஃபிட் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு கடைக்கு போயிட்டு நாங்கள் கொடுத்துட்டோம்.
இல்லாதம்மா, அருமையாக போகுது போல அசால்ட்டா. இது 7000 ரூபாய் ஆன்லைனில் வர வச்சேன். ஃபிட்டிங் மட்டும் இங்கேப்பா.
எனக்கு வந்த சைக்கிள் இது ஓடிட்டு இருக்கு. பரவாயில்ல, வீட்டுக்கு போய் ஓட்டிக்கிறேன்.
சைக்கிள் வந்து ஃபிட் பண்ணியாச்சு. கடையில் கொடுத்து ஃபிட் பண்ணிவிட்டு என் பாப்பா தான் ஓட்டிகிட்டு வந்தா. சரி, இவனுக்கு வந்து இன்னும் ரோட்டில் வந்து லாரி பஸ்ஸெல்லாம் வரதுனால கொஞ்சம் ஓட்ட தெரியலன்னு அவங்க அக்கா கிட்ட கொடுத்தோம். அவங்க அக்கா வந்து அசால்ட்டாக ஓட்டின்னு வந்துட்டான். ஆனால் இவன் வந்து என் சைக்கிளை இவன் ஓட்டுறாளேன்னு ஒரு எண்ணம் இருக்குது. பாருங்கள், இதுதான் கீரு. அந்த 7 கீர் இருக்குது. பைக்கிலலாம் எப்படி கீர் போடுவோமோ அதே மாதிரி தான் இதுக்கும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. ரொம்ப ஈஸியாக இருக்குது. நம்ம நார்மல் சைக்கிளை ஓட்டுற மாதிரி இல்லாமல் ஈஸியாக போகிற மாதிரி இருக்குது. இந்த ஆரனை வந்து இப்போ ஆரனை பார்த்தீங்களா, அந்த ஆரனை வந்து தனியாக ஒரு 300 ரூபா கொடுத்து லைட்டும் ஆரனும் செட் பண்ணாங்க.
இங்க காமிங்க லோன்ட்டு.
இரு ஒரு நிமிஷம் இரு. ஆ ஆ இப்போ வீல் சுற்று பார்க்கலாம். எங்கடா மாறுது?
இந்த மாறுது பாரியா, மாறுது பாரியா. ஏ போதும், நிறுத்து. இரு, லோட பண்ணிடுறேன்.
பசங்களுக்கு ஏற்ற மாதிரி சீட்டு வந்து நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் குள்ளமாக இருக்கிறாங்க, கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து தூக்கிக்கிறதுக்கு டவுன் பண்ணிக்கிறதுக்காக இங்கே வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். சீட்டை வந்து நம்ம பசங்க கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறாங்க, கால் எட்டலைன்னா கொஞ்சம் தூக்கிக்கலாம். இல்லை குள்ளமாக இருக்கிறாங்கன்னா சீட்டை வந்து இறக்கியும் வச்சுக்கலாம். அந்த மாதிரியும் இங்கே கொடுத்துருக்காங்க. சைக்கிளை வந்து நாங்கள் ஃபிட் பண்ணி கடையிலேருந்து ஃபிட் பண்ணி வீட்டுக்கு கொண்டு வந்த உடனே என் பையன் வந்து பூஜை போட்டு சைக்கிளை ஓட்டலாம் அப்படின்னு அவன் வந்து எல்லாம் சைக்கிளெல்லாம் துடைக்க ஆரம்பிச்சிட்டான். பூஜைலாம் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டான். சைக்கிளுடைய விலை எவ்வளோன்னு பார்த்தோம்னா 6599 ரூபா. இதில் வந்து டெலிவரி சார்ஜும் பிடிக்கிறாங்க தனியாக அப்படின்னு சொன்னாங்க. அது எவ்வளோ அமௌண்ட்டு பிடிச்சாங்கன்னு தெரியல. சைக்கிள் வந்து ஃபிட் பண்ணுறதுக்கு வந்து 700 ரூபா ஆச்சு. இந்த ரெட் கலர் லைட் இருக்குது பார்த்தீங்கன்னா, லைட்டு ஆரணைக்கு வந்து 300 ரூபா. டோட்டலாக 1000 ரூபா ஃபிட்டிங் சார்ஜ் ஆகிடுச்சு. சைக்கிளோட விலை வந்து 6600 ப்ளஸ் 1000, 7500 ரூபா கிட்ட ஆயிடுச்சு. இப்போ வந்து சைக்கிள் பூஜை பண்ணிவிட்டு இவன் சைக்கிள் ஓட்டுறான். ரொம்ப அருமையாக இருக்குங்க. நம்ம மேடாக பள்ளமான பிளேஸ்லலாம் நம்ம சைக்கிளை ஓட்டுறோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்குது. முட்டி வலி இருக்கிறவங்களும் ரொம்ப சுலபமாக சைக்கிளை ஓட்டலாம். அந்த கீர் இருக்கிறதுனால ரொம்ப லேசாக மெரிக்கிறதா இருக்குது. அழுத்தி மெரிக்கணும்னு அவசியமே இல்லை. சும்மா லைட்டாக மெரிச்சாவே சல்லுன்ட்டு சைக்கிள் போகுது. ரொம்ப நல்லாயிருக்கு. பசங்க வந்து ஸ்கூல் போகிற பசங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா என் பசங்க வந்து சைக்கிளில் தான் கொஞ்சம் ஸ்கூலுக்கு போயிட்டுருக்காங்க. அதனால் ரொம்ப அவங்களுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக இந்த சைக்கிளை வந்து ஒரு 9 வயசுலேருந்து 12 வயசில் இருக்கிற பசங்களுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் இந்த சைக்கிளை வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த video பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.
வாடா, அப்படியே வாடா.
போதும், நிறுத்து.
மித்ரா, ஸ்டாப் பண்ணுறேன்.
அசால்ட்டாக ஏறி உட்காரான்.